எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸில் தான் நம்மளுக்கு சைக்கிள் வரும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பீரியட்ஸ் வர்றது ஒரு சில பேர்த்துக்கு நார்மல் தான். தொடர்ச்சியாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் மட்டும் சாப்பிட்டுவாங்க, நீர் கட்டி இந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். கரெக்டாக அந்த பிட்டுவிட்ரி கிளாண்ட் வந்து அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக செஞ்சுது அப்படின்னா தான் ஒவ்வொரு ஹார்மோனும் வரிசையாக நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இருபதுலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது முறை தோப்பு கரணம் மட்டும் டெய்லி போட்டுவாங்க. பீரியட்ஸ் வந்து இதில் ரெகுலர் ஆக ஆரம்பிச்சிடும். நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து நம்மளுக்கு ஒரு சில பேர்த்துக்கு வந்து தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒரு முறை பீரியட்ஸ் வர்றது கூட ஒரு சில பேர்த்துக்கு வந்து நார்மலாக தான் இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து நம்மளுக்கு டுவெண்ட்டி எயிட் டேஸில் தான் நம்மளுக்கு சைக்கிள் வரும் அப்படின்ற ஒரு அவசியம் கிடையாது. ஒரு சில பேர்த்துக்கு தேர்ட்டி ஃபைவ் டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து பீரியட்ஸ் வர்றது ஒரு சில பேர்த்துக்கு நார்மல் தான். இப்போ நம்மளுக்கு வந்து வரலை அப்படின்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நம்ம மெடிசின்ஸ் வந்து நம்ம எடுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் நீங்கள் வந்து உணவு முறைகளில் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னாவே உங்களுக்கு இன்னும் உங்களுக்கு வந்து சூப்பராக உங்களுக்கு பீரியட்ஸ் வந்து ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். சரிங்களா? நல்லா ஹெல்த்தி டயட்ஸாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மாதுளம் பழம் வந்து எடுத்துக்கோங்க. ஜாஸ்தி வந்து உணவு முறைகளில் மாதுளம் பழம் எடுத்துக்கோங்க. அத்திப்பழம் வந்து இது ரா ட்ரக்ஸ் மாதிரி அத்திப்பழம் எடுக்காமல் அந்த தேனில் ஊற போட்டு ட்ரை ஸ்பெசிமென்லாம் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி அத்திப்பழம் எடுக்காமல் ஃப்ரெஷ்ஷாக அத்திப்பழம் வந்து பழமுதிர்ச்சோலை அந்த மாதிரிலாம் நிறைய கிடைக்கும் அத்திப்பழம். அது எடுத்துக்கோங்க. அது எடுத்துகிட்டு லைட்டாக தோல் மட்டும் எடுத்துடலாம். அப்படி இல்லாட்டி தோலோட கூட நீங்கள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அடித்து அது சாறு மாதிரி எடுத்து பிழிஞ்சு அது டெய்லி சாப்பிட்டுவாங்க. தொடர்ச்சியாக ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் மட்டும் சாப்பிட்டுவாங்க. நீர் கட்டி இந்த பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு வந்து சரியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி கொஞ்சம் அடிவயிறு நம்மளுக்கு போடுது அப்படின்னா கண்டிப்பாக அது ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால நம்மளுக்கு வந்து பெல்லி வந்து நம்மளுக்கு போட ஆரம்பிக்கும். அந்த அடிவயிறு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த பியர் ஷேப்பில் நம்மளுக்கு இருக்க ஆரம்பிக்கும். ஸோ அந்த மாதிரி ஸ்ட்ரக்சரில் தான் நம்மளுக்கு அடிவயிறு நம்மளுக்கு போட ஆரம்பிக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால தான் அது வருது. கரெக்டாக உங்களுக்கு ஆயில் பாத்லாம் வாரத்துக்கு ஒரு முறை எடுத்திங்கன்னா அந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. கரெக்டாக அந்த பிட்டுவிட்ரி கிளாண்ட் வந்து அதனுடைய ஃபங்க்ஷன் வந்து கரெக்டாக செஞ்சுது அப்படின்னா தான் ஒவ்வொரு ஹார்மோனும் வரிசையாக நம்மளுக்கு வந்து ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிக்கும். அப்போ அந்த பிட்டுவிட்ரி கிளாண்ட்லாம் நம்மளுக்கு சரியாக ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்னா தலையில் உள்ள சூடு தான் நம்மளுக்கு காரணம். அந்த தலையில் உள்ள உஷ்ணத்தை வந்து நம்ம குறைக்கணும் அப்படின்னா, அந்த மூளையில் உள்ள உஷ்ணத்தை நம்ம குறைக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஆயில் பாத் தான் நம்மளுக்கு சிறந்தது. அதை விட ஆயில் பாத்தை விட சிறந்தது வந்து நம்ம அந்த குற்றாலம் அந்த அருவிகள் எல்லாம் நம்மளுக்கு வந்து குளிக்கும் போது நம்மளுக்கு என்ன ஆகும் அப்படின்னா நம்மளுக்கு உடம்பு அந்த தலையில் உள்ள சூடு எல்லாமே ஃபுல்லாக குறைய ஆரம்பிக்கும். நம்மளுக்கு அந்த பிரெயின் ஃபங்க்ஷன்ஸு அந்த கிளாண்டனுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஜாஸ்தியாக ஆரம்பிக்கும். உங்களால் போக முடிஞ்சது அப்படின்னா ஒரு முறை அங்கே போய் குளிச்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டில் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து ரெகுலராக நீங்கள் வந்து ஆயில் பாத் எடுத்துக்கோங்க. ஆயில் பாத்லாம் எடுக்கும்போது நல்லா உங்களுக்கு குளிர்ச்சி, உடம்பு வந்து குளிர்ச்சியாகும். அந்த டைம் வந்து ஹார்மோன்ஸ் எல்லாமே நல்லா நம்மளுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆயில் பாத் பண்ணுற அன்னைக்கு தூங்கக்கூடாது. குளிர்ச்சியான பொருட்கள் வந்து அன்னைக்கு மட்டும் எடுத்துக்கக்கூடாது. அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா டெய்லி ஒரு இருபதுலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது முறை தோப்புக்கரணம் மட்டும் டெய்லி போட்டு வாங்க. பீரியட்ஸ் வந்து இதிலே ரெகுலர் ஆக ஆரம்பிச்சிரும். கொஞ்சம் பீட்ரூட் ஜூஸ் இதெல்லாம் டெய்லி எடுத்துக்கிட்டிங்கனாலும் ரெகுலர் ஆக ஆரம்பிச்சிரும். இதுக்கு மீறியும் நம்மளுக்கு ரெகுலரில் வரலை அப்படின்னா மருத்துவமனை வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த பீரியட்ஸ் வர டைம் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு ஆயில் மட்டும் கொடுப்போம் நாங்கள். அந்த ஆயில் மட்டும் first day, second day, third day அந்த பீரியட்ஸ் டைம் அப்போ மட்டும் எடுங்க. நெக்ஸ்ட்டு பீரியட்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து கரெக்டாக உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். அது மட்டுமே உங்களுக்கு வந்து போதுமான ஒரு சிகிச்சையாக இருக்கும்.
இன்னொரு ஹாஸ்பிட்டல்லையுமே வந்துட்டு குடலை வந்துட்டு வெட்டி எடுக்கணும்னு தான் சொன்னாங்க. ஏன்னா அது டிபின்றதுனால சதை வந்து மாத்திரையால் கரை வைக்க முடியாது. ஸோ கட் பண்ணி தான் எடுக்கணும்னாங்க. ஃபஸ்ட்டு மா கட் பண்ணி எடுத்துட்டு வெளியே வச்சுட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
கட் பண்ணி எடுத்து ஸ்டிச் பண்ணணும்.
அதனால தான் நான் யோசித்தேன் கொஞ்சம்.
யோசிச்சுட்டு
ஆமாம், அதுக்கப்புறமேட்டுக்கு தான் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் வந்து கண்டினியூ பண்ணலாம் அப்படின்ட்டு.
பேஷண்ட் பேர் வந்து பிரைட், முப்பது வயசு. அவங்களுக்கு என்ன பிரச்சனைனால வந்திருக்காங்க அப்படின்னா, மோஷன் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வயிறு வலிக்கும், மோஷன் போகிறப்பையும் வயிறு வலிக்கும். பீரியட்ஸ் டைம்லையும் ஒவ்வொரு பீரியட்ஸ் டைம்லையும் பயங்கரமான பெயின் வந்து இருக்கும். எல்லா நாளுமே பெயின் இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸ் இருக்கும், பாடி ஹீட் ரொம்ப அதிகமாக இருக்கும். இதோட சேர்ந்து ஓவரியில் வந்து ஏழு சென்டிமீட்டர் அளவில், ஏழு ஏழுலேருந்து எட்டு சென்டிமீட்டர் அளவில் வந்து சிஸ்ட் இருக்கு. இந்த டிபி ஆல்ரெடி அட்டாக் ஆகிருக்கிறதுனால அதனால நிறைய மருந்து மாத்திரைகள் எடுத்ததன் காரணமாக அவங்களுக்கு குடல் வந்து சுருங்கிடுச்சு. குடல் சுருங்கி சரியா மோஷன் போகாம வயிறு போட்டு வயிறு வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இவங்களுக்கு வந்து ஸ்கேன்ல வந்து கொடுத்துருக்காங்க long standing chronic and ileocecal junction terminal ileum stricture causing chronic small bowel obstruction அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதோட சேர்ந்து சீக்கம் அப்பியர்ஸ் ஃபுல் அப் அப்படின்னு. இந்த பிரச்சனை இருக்கிறப்போ அவங்களுக்கு வந்து வயிறு வலி, வயிறு உப்புசம், சரியா மோஷன் போகாம ஒரு ட்ரபிள் இருக்கு, பயங்கரமா ரொம்ப டயர்டாகி இருக்காங்க. இந்த ப்ராப்ளம் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த ஸ்ட்ரிக்சர் இருக்க பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து குடலை வந்து சேர்த்து க்ளோஸ் பண்ணி வைக்கிற சர்ஜரி பண்ணணும், இது தவிர வேற ஆப்ஷனே இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட பேஷண்ட் ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸ்ல வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கு அப்புறமா மோஷன் நல்லா போகுது. அதே மாதிரி பீரியட்ஸ் டைம்ல வந்து அவங்களுக்கு பெயின் இல்லாமல் இருக்கு, மோஷன் போறப்பையும் வலி இல்லாமல் இருக்கு, வயிறு உப்புசம் அந்த மாதிரி இல்லாமல் அவங்க வந்துட்டு நார்மலா இருக்காங்க. அந்த ஸ்ட்ரிக்சர் எல்லாமே அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தல. இப்போ அவங்க ஹெல்த்தியா நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க. இப்போ இர்ரெகுலர் பீரியட்ஸ் மூலம் மூணு மாசத்துக்கு ஒருக்க அப்படி வந்துட்டு இருக்கிறது இப்போ டூ மந்த்ஸ் ஒன்ஸ் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
தன்னால எந்த மருந்து மாத்திரையும் இல்லாம பீரியட்ஸ் வந்துருச்சு.
ம்.
ஓகே, இது இப்போ மோஷன் போறது டைட்டா இருக்குது, இர்ரெகுலரா மோஷன் போறது அதுவும் நம்மளுக்கு கரெக்ட் ஆயிடுச்சு, நார்மல் ஆயிடுச்சு.
இப்போ நார்மலாகிடுச்சு.
அப்புறம் பீரியட்ஸ் அப்போ வலி வலி இருக்கிறதும் இந்த தடவை பீரியட்ஸ் அப்போ பெயின் இல்லை, அது மருந்து எடுக்காதப்போ அந்த ஆயில் எடுத்ததுக்கு
ஃபஸ்ட் டே மட்டும் பெயின் இருந்தது. அது மட்டும் ஆயில்.
எடுத்ததுக்கப்புறம் ரிமைனிங் டேஸ் மட்டும் தேய்க்கணும்.
மற்ற மூணு நாளைக்கு சும்மா சரி, ஓகே. பாடி டயர்ட்னஸ் எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு.
Aarush herbal hospitals சிறப்பு சிகிச்சைகள்: ஆஸ்துமா, சொரியாசிஸ், முட்டிவலி, சைனசைட்டிஸ், சர்க்கரை நோய், முடக்குவாதம், உடல் பருமன், மூலம், பௌத்திரம், சிறுநீரக பித்த பைக்கல், முதுகு தண்டுவட வலி, இரத்த கொதிப்பு. பெண்களுக்கான சிகிச்சைகள்: நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்டு கட்டிகள், கர்ப்பப்பை சிகிச்சை, மாதவிடாய் கோளாறு, தைராய்டு, கருக்குழாய் அடைப்பு, வெள்ளைப்படுதல், வயிற்றுவலி, குழந்தையின்மை, முடி உதிர்தல், ஹார்மோன் கோளாறு. அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல், எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல், வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆருஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும். Aarush herbal hospitals, address number six, Veeru tower, Jawaharlal Nehru சாலை, Ekkatuthangal, Chennai six triple zero three two. Call zero seven three zero five seven double four one double four.